Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு திருப்பாவை பாசுரங்கள் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளுமே விளக்கத்தோடு பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு 29வது நாள். ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளிய 29வது பாசுரம் என்ன என்று பார்த்து அதன் விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நெடுவழி வாழணும்னு நான் அந்த கிருஷ்ணன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். முதலில் இன்றைக்கான 29வது பாசுரம் என்ன என்பதை படித்து அதற்கு பிறகு நம்ம விளக்கத்திற்கு போகலாம். சிற்றஞ்சிறு காலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் சற்று வித்தியாசமாக ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. இதற்கு முன்னதாக பார்த்த பாடல்ல நாங்கள் பாவை நோன்பு நோற்பதற்காக நீ இந்த பொருள் கொண்டாடணும், இந்த பொருள் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அணிகலன்கள் கொடுக்கணும், பட்டாடையெல்லாம் நீ கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி சொல்வதாக அமைந்தது. இந்த பாடலில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிறவியில் மட்டும் கிடையாது கிருஷ்ணா, எத்தனை பிறவிகள் எடுத்தா கூட அத்தனை பிறவிகள்லையும் நீ எங்களோட இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. முதல் இரண்டு வரிகளில் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு அந்த பாடலை வாசித்து பிறகு பொருளுக்கு வரலாம். சிற்றஞ்சிறு காலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். சிற்றஞ்சிறு காலை அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அதிகாலை பொழுது. அதிகாலையை நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி 4:30 மணி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் 3:30 மணிலிருந்தே தேவர்கள் நேரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த அதிகாலை பொழுதிலே பாவை நோன்பை குள்ள குளிர ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு முன்னையே பாடலில் பாசுரத்தில் சொல்லியிருந்தாங்க. அப்படியே நரம்புகள் எல்லாம் குத்துற மாதிரி இருக்கும் இந்த மார்கழி மாத பனி. அப்படி இருக்கக்கூடிய அந்த அதிகாலை பொழுதிலேயே எழுந்து, அதாவது இந்த சேவல் கூவுறதுக்கு முன்னாடியே எழுந்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதைத்தான் சிற்றஞ்சிறு காலை அப்படின்றாங்க. அந்த பொழுதிலே எழுந்து உன்னை நாங்கள் தொடர்ந்து திருப்பாவை நோன்பு ஏற்றுக்கிட்டு வர்றோம். இதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிற? உன் பொற்றாமரை பாதங்களை வணங்குகிறோம். அதாவது தாமரை பூ போல பாதங்கள் இருக்கான், மிருதுவாக இருக்கான், ரொம்ப அழகாக இருக்கான். அந்த பொற்றாமரை அடியை நாங்கள் போற்றி வணங்குகின்றோம். எதுக்குன்னு நினைக்கிற நீ? அதைத்தான் அடுத்த வரியில் சொல்கிறாங்க. எதுக்குன்னு நம்ம பார்க்கலாம். பெற்றம் வைத்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொள்ளாமல் போகாது. உயர்ந்த குலமான ஆயர் குலத்தில் நீ பிறந்திருக்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குலம் பெருசு அந்த குலம் பெருசு அப்படின்னு பார்க்க முடியாது. எதை சுட்டு காட்டுகின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுக்களை ஒவ்வொரு இல்லத்திலேயும் நிறைய பசு கூட்டங்களை வளர்க்கின்ற அந்த உயர் குலம் அப்படின்னு இங்கே சுட்டி காட்டுறாங்க. இந்த பசுவுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. தேவாதி தேவர்கள் அத்தனை பேருமே இந்த பசுவின் உடம்பிலே குடியிருக்கிறார்கள். அதனால்தான் நம்ம பசுவை வீட்டிலே வைத்து வணங்க வேண்டும். நம்ம இப்பெல்லாம் பசுவை வளர்க்க முடியாது. ஆனால் பசு சிலை இருக்கு இல்லையா, அந்த சிலையை வைத்து கோ பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை பெரிய வீடு கட்டினால் கூட இந்த கோ, அதாவது கோடி கோடியாக குவிச்சு கோடி கோடி பணம் கொட்டி பார்த்து பார்த்து வீடு கட்டினா கூட அந்த வீட்டிற்கு முதன் முதலாக கால் வைப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசு தான். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. பசு வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா மகாலட்சுமியே வந்துட்டா அப்படின்ற மாதிரி அர்த்தம் கொள்ளப்படுகிறது. அது உண்மையும் கூட. காலம் காலமாக நம்ம அதை கடைப்பிடிச்சுக்கிட்டு வர்றோம். பசு உடம்புல போய் எல்லா தேவாதி தேவர்களும் உட்கார்ந்த பின்னாடி மகாலட்சுமி தாய் கொஞ்சம் தாமதமாக வருகின்றார். வந்து எங்கே இடம் இருக்கோ அப்படின்னு பார்த்த பின்னாடி பின்னாடி உட்கார்றாங்க, வால் பகுதிக்கிட்ட உட்கார்றாங்க. அதனால்தான் கோமியம் அந்த பசுஞ்சாணம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக நம்ம கொண்டாடிக்கிட்டு வர்றோம். இப்படி அனைத்து தேவர்களும் குடியிருக்கின்ற அந்த பசு கூட்டத்தை வைத்திருக்கின்ற கிருஷ்ணனே, நாங்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் சிறு சிறு பிழைகள் செய்திருக்கலாம், சிறு சிறு குற்றங்கள் செய்திருக்கலாம். ஆனால் அந்த குற்றங்களை எல்லாம் பெரிதுபடுத்தாமல் எங்களை ஏற்றுக்கொண்ட கிருஷ்ண பரமாத்மாவே, கிருஷ்ணனே, பரந்தாமா, கோவிந்தா அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இங்கே சொல்வதாக பாடல் அமைந்திருக்கிறது. அடுத்த இரண்டு வரிகள் என்ன சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார் அப்படின்னு படிச்சுட்டு பொருள் தெரிஞ்சுக்கலாம். இற்றை பறை கொள்வான் என்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழ் ஏழ் பிறவிக்கும் உந்தன்னோடு. என்ன சொல்றாங்க? பறை கொள்வான் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பகவான் ஆட்கொள்வது, பகவான் வேண்டினவற்றை கொடுப்பது அப்படின்னும் சொல்லப்படுது. இவங்க போய் திருப்பாவை நோன்புக்கு பறை வேணும் அப்படின்னு கேட்டோன்னா பகவான் எல்லாருக்கும் பறை கொடுத்தான் அப்படின்ற ஒரு பொருளும் இருக்குது. பறை என்பது வெற்றியை குறிக்கக்கூடியது அப்படின்னு. வெற்றி எப்பொழுது வரும்? நமக்கு ஒரு பொருள் வேண்டி அது கிடச்சிருச்சுன்னா வெற்றி எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி கிருஷ்ணன் வந்து பறை கொள்வான், பறை கொடுக்கின்றார் அப்படின்னு அர்த்தம் கொள்ளப்படுகிறது. இப்படி நாங்கள் வேண்டினது எல்லாத்தையுமே நீ கொடுத்த, நாங்கள் பொருள் கேட்டோம் கொடுத்த, அருள் கேட்டோம் கொடுத்த. நீ ஒரு விஷயத்தை இங்கே புரிஞ்சுக்கோ கோவிந்தா, நாங்கள் வந்து உன்கிட்ட பொருள் கேட்கறதுக்காகத்தான் வந்து நின்னோம், உன்னை பாடணும், உன்னை புகழ்ந்தோம்னு நீ மனசில் நினச்சிக்காத. அதையும் தாண்டி உன் அருள் வேண்டும், எப்போதுமே வேண்டும். எப்படி வேண்டும்? ஏழு ஏழு பிறவிக்கும் வேணுமா? அப்போ ஏழு ஏழு பிறவின்னா இங்கே 7 7 49 இன்ட்டு போட்டு, அதாவது மல்டிப்ளை பண்ணுவாங்க ஒரு சிலர், இல்லை 7 7 14 ப்ளஸ் பண்ணுவாங்க ஒரு சிலர், இல்லை 7 பிறவின்னு மட்டும் ஒரு சிலர் சொல்லுவாங்க. 7 பிறவி இருக்காக்கும் ஒரு மனுஷனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, அதை தாண்டி பல பிறவிகள் இருக்குது. இந்த மானுட பிறவி இத்தனை பிறவிகள், அதற்கு பிறகு புழு பூச்சி புல் இதெல்லாமே வந்து பிறவிகள் அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அப்படி எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் நீதான் எங்களை ஆட்கொள்ள வேண்டும், நீ எங்களோடு இருக்க வேண்டும். அதுக்காக தான் வந்து இந்த பாவை நோன்பை மேற்கொண்டு உன்கிட்ட வந்து நிற்கிறோம். நீ இந்த பொருளுக்காக வந்து நிற்கிறாங்க அப்படின்னு நினச்சிராத. நாங்கள் உன் அருளுக்காக எப்பொழுதுமே நீ எங்களுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அத்தனை பிறவியிலும் பந்தம் உனக்கும் எங்களுக்கும் இருக்க பந்தம் தொடரும் என்பதற்காகத்தான் வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த இரண்டு வரிகளை பார்த்துடலாம். உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நங்காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். உன் நினைவாகவே நாங்கள் இருக்கணும், நீ எங்களை ஆட்கொள்ள வேண்டும், நாங்கள் எப்பவுமே உன்கிட்ட வேண்டி நிற்கணும், உன் சிந்தனையாகவே இருக்கணும். உன் சிந்தனையாக இருக்கக்கூடிய எங்கள் மனத்திலே வேறு ஏதாவது அழுக்கு இருந்ததுன்னா, வேறு ஏதாவது குற்றங்கள் இருக்குதுன்னா, வேறு ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை நீயே வந்து அழிச்சிடு. அந்த குற்றத்தை கண்டுபிடிச்சு நீயே அழிச்சிரு கிருஷ்ணா. முழுமையாக நாங்கள் வந்து உங்ககிட்ட சரணம் அடைய நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது குற்றங்கள் எல்லாம் இருந்ததுன்னா என்ன ஆகும்னா, ஏதோ ஒரு க்ஷணத்தில் அந்த கிருஷ்ணனை நினைக்காது போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இங்கே சொல்கிறாங்க. ஏதாவது குற்றங்கள் இருந்தால், ஏதாவது தவறுகள் எங்கள் மனத்திலே நீ பார்த்தாயானால் அதை நீயே பார்த்து அழிச்சிடு. முழுசுமா உன்னையே நினைக்கிற அளவுக்கு, உன்னையே எப்பொழுதும் நாங்கள் கடவுளாக அடைவதற்கு எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உன்னையே நாங்கள் சரணடைய வேண்டும், நீயே எங்களுக்கு தலைவனாக வர வேண்டும்னு திரும்ப ஆண்டாள் நாச்சியார் இதில் பாடுவதாக அமைஞ்சிருக்கு. அவங்க எப்பேற்பட்ட ஒரு சிந்தனையோடு இந்த பாட்டை எழுதியிருக்காங்க.
அதாவது பகவான் கிருஷ்ணர் இவங்க பொருள் கேட்டாங்க, பொருளை கொடுத்தார். என்னென்ன கேட்குறாங்க, அவங்க என்ன கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார். கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக வாங்கும் சிந்தனையில் இங்கே இல்லை. எங்கே பகவான் நாங்கள் பொருள் கேட்ட உடனேயே பொருளுக்காக தான் இவங்க வந்து நின்று இருக்காங்க, இவங்களும் மற்றவங்க போல தான் சாதாரணமாகத்தான் நினச்சிருப்பாரு. அப்படி இல்லை, நாங்கள் வந்து அதுக்காக நின்று இருக்கோம்னு நீ நினச்சிக்காத. அப்படி கேட்டுட்டு அந்த பாவை நோன்பு எப்படி மேற்கொள்ளணும்னு பெரியவங்க சொன்ன காரணத்தினால தான் அந்த பொருள்களை நாங்கள் கேட்டோம். ஏற்கனவே நம்ம பாடலில் பார்த்தோம், பாவை நோன்பு ஏற்பதற்கு சில பொருள்கள் தேவை அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அப்போது அந்த பாவை நோன்பை ஏற்பதற்கு முன்னோர்கள் நம்ம பெரியவங்க என்னென்ன சொன்னாங்களோ அதைத்தான் நாங்கள் கேட்டோம் அப்படின்னு அந்த பாடலில் சொல்லியிருந்தாங்க. இன்னொரு கருத்தையும் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இதற்கு முன்னாடி இது பூ வச்சுக்க மாட்டோம், மை இட்டு கண்ணை எழுதிக்க மாட்டோம், அணிகலன்களை அணிய மாட்டோம் அப்படின்னு சொன்னதே எதுக்கு? கிருஷ்ணன் கையால் அதை பெற வேண்டும். கிருஷ்ணனுடைய பாதமே எங்களுக்கு மலராக இருக்கின்றது, கிருஷ்ணனை பார்த்தாலே அவனுடைய நிறமே எங்களுக்கு மையாக இருக்கின்றது அப்படின்னு அவனுடைய கைகளால் பொருள்களை பெறுவதற்காகத்தான் அப்படி சொல்லியிருந்தாங்க. இப்போ இங்கே சொல்கிறாங்க, அந்த பொருளெல்லாம் கேட்டுட்டோன்னு எங்களை சாதாரணமாக நீ நினச்சிக்காத, நாங்கள் வந்து உன்னுடைய அருளுக்காக தான் இதெல்லாம் கேட்டு அதற்கப்புறம் இந்த அருளுக்காக, நிரந்தரமான அருளுக்காக வந்து நிற்கிறோம் அப்படின்னு இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பாடல் கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் நீங்கள் பகிரணும்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் பட்டனில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் எல்லா பதிவுகளும் உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் பார்க்க வேண்டியது Mrs Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்னு. இது நானும் என் கணவரும் இணைந்து நடத்துகின்ற ஆன்லைன் ஷாப். இது தவிர பார்த்தீங்கன்னா viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டும் நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். அது எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுளில் போயிட்டு www.viha.online அப்படின்னு ஸ்பெல்லிங் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதற்கான லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணுன்னா கூட நம்ம விஹா கடைக்கு வரலாம். அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha Shop ஐ நான் நடத்திக்கிட்டு வர்றேன். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் கூட இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்து வரலாம். அது தவிர எங்களுடைய விஹா கடைக்கான கூகுள் ரூட் மேப் லிங்க் கூட இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன். அந்த கூகுள் ரூட் மேப்பை நீங்கள் பின்பற்றிக்கிட்டு எங்களுடைய விஹா கடைக்கு வந்து சேரலாம். அப்படி இல்லைன்னா கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அது உங்களை கைடு பண்ணிக்கிட்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும்.
எங்கள் Viha கடைக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு தேடினீங்கன்னா கட்டாயம் இருக்காது. அப்படி நடத்துனாங்கன்னா யாராவது அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்படி யாருமே நடத்தலை, அது டூப்ளிகேட் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இன்னும் சில தகவல்கள் சொல்கிறேன். எங்களுடைய Viha.online e-commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping app தவிர, எங்களுடைய Viha கடையை தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயோ வேறு எந்த கடைகள்லையும் கிடைக்காது. அப்படி இருந்ததுன்னா அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. என்னுடைய Viha ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டி கொடுத்தாங்கன்னா அது எங்ககிட்டேருந்து வாங்கிட்டு போய் எந்த மாதிரி மாற்றி உங்ககிட்ட விற்பனை கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. இது போன்ற டூப்ளிகேட்டெல்லாம் தடுக்கணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Viha Online Shopping ஆப்பை உங்களுடைய சிஸ்டம்லேயோ இல்லை உங்களுடைய ஃபோன்லேயோ டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கேயும் தேடி போக வேண்டாம். நான் என்ன மாதிரி பொருள்கள் விற்கிறேன், தினமும் ஏதாவது புதுசாக பொருள்கள் கொடுக்குறேன்னா இல்லை பொருள்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு எங்களுடைய Viha online shopping app download பண்ணதுலேயே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.